இப்போல்லாம் திருமணத்துக்கு முக்கியமான தடையே ஜாதகம் தான் பெருசாக இருக்கும் போல இருக்குது. ஏன்னா எங்கே சுற்றினாலும் பொருத்தம் இல்லை பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டுருக்குது. ஸோ அதனால் நீங்கள் திருமணத்துக்குன்னு முயற்சி பண்ணும் பொழுது பொதுவாகவே வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து 28 30 வயசு கடக்குது தாண்டுதுனாலே ஜாதகத்தில் கண்டிப்பாக ப்ராப்ளம் இருக்கும். ஏதாச்சும் ஒரு விதத்தில் வந்து ஜாதகத்தில் நெகட்டிவாக இருந்தால் மட்டும்தான் 30 32 வரையுமே அதை தாண்டி போகிற மாதிரி இருக்கும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் சரியான இப்போ ஒரு 25 26 வயசில் நீங்கள் கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணும் பொழுது ஜாதகத்தை டீட்டெயில்டாக பாருங்கள், சரிங்களா? இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, 34 வயசுக்கிட்ட வந்துடுச்சு, சில பேருக்கு 35 வயசுலாம் இருக்கும். அப்போ வந்து இருந்துட்டு எந்த திசையில் அந்த வரன் வரும், அவங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, மாமனார் மாமியார் எப்படி இருப்பாங்க, அந்த வரக்கூடிய பொண்ணோ பையனோ குடும்பத்தை அனுசரித்து போவாங்களா, தனி குடித்தனம் போகாமல் இருப்பாங்களா, குழந்த இருக்குமா, எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நான் என்ன சொல்லேன்னா, ஒரு 25 வயசு 26 வயசில் பார்க்கும்போது டீட்டெயில்டாக நீங்கள் பாருங்கள். ஸோ ஒரு காலம் கடந்து 34 வயசு 33 வயசில் வரும் பொழுது பொதுவாகவே வந்து ஜாதகப்படியுமே ஒரு பிரச்சனை இருக்கும் 30 தாண்டிட்டாலே. அப்புறம் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக போகும்போது வரக்கூடிய சில வரன்களுமே வந்து நீங்களே அதை தட்டி கழிக்கிற மாதிரி தான். ஜாதகம் பாருங்கள், தப்பு கிடையாது. பட் ஜாதகத்தை வச்சு எதுவுமே மெயினாக இதோ ஒரு ரீசனை வச்சு ரிஜெக்ட் பண்ணாதீங்க. பாருங்கள், சில விஷயங்கள் முக்கியமான பொருத்தங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். இல்லை காலம் கடந்து காலம் கடந்து போச்சுன்னா அப்புறம் ஏஜ் ஃபேக்டரே ஒரு ரீசன் ஆயிரும் உங்களுக்கு கல்யாணம் ஆகாம போகிறதுக்கு. அதனால் ஜாதகம் பார்க்குறது நல்லது. எந்த காலகட்டத்தில் எந்த ஏஜில் நம்ம அதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும்னு கொஞ்சம் முக்கியம். அதனால் திருமணத்துக்குன்னு பார்க்கும் பொழுது சில விஷயங்களை வந்து ஏஜை கன்சிடர் பண்ணி நீங்கள் சில முடிவுகள் எடுக்கிறது கொஞ்சம் நல்லதுங்க.